இன்றைய மன்னா. நடைமுறை சபை வாழ்க்கையில் விளைவுறும் ஊழியம். வேத வசனங்கள். ரோமர் பதினைந்து இருபத்தாறு. ஏனெனில் எருசலேமிலுள்ள பரிசுத்தவான்களில் ஏழ்மையானவர்களுக்கு ஏதாவது பங்களிப்புச் செய்ய மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள் பிரியப்படுகிறார்கள். ரோமர் பதினைந்து இருபத்தேழு. ஏனெனில் அவர்கள் அதைச் செய்ய பிரியப்பட்டார்கள், அவ்வாறு செய்ய அவர்களுக்கு கடனாளிகளாகவும் இருக்கிறார்கள். ஏனெனில் புறவினத்தார் அவர்களுடைய ஆவிக்குரிய காரியங்களில் பங்கடைந்திருக்கிறார்கள் என்றால், பொருளியல் ரீதியான காரியங்களில் அவர்களுக்கு சேவை செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். தேசங்களுக்கு கிறிஸ்துவை ஊழியம் செய்ததிலிருந்தும், அவர்களை தேவனுக்கு பலியாக காணிக்கையாக்குவதாலும், அன்பின் ஐக்கியம் வளர்ந்து, புறவினத்தாருக்கும் யூத பரிசுத்தவான்களுக்கும் இடையே அன்பில் தொடர்பு வளர்ந்தது. புறவின பரிசுத்தவான்கள் யூத பரிசுத்தவான்களுடன் நடைமுறை, பொருள்ரீதியான காரியங்களை கொடுப்பதன் மூலம் தொடர்பு கொண்டனர். முன்பு யூதர்களின் பார்வையில் புறவினத்தார் பன்றிகளாக இருந்தனர். இப்போது அவர்கள் பரிசுத்தவான்களாகி தேவனுக்கு நறுமண காணிக்கையாகிவிட்டனர். இவ்வாறு புறவின விசுவாசிகள் தங்கள் யூத சகோதரர்களின் பொருள்ரீதியான தேவைகளை கவனித்துக் கொள்வதை தங்கள் இருதயத்தில் வைத்திருந்தனர். மேலும் அவர்கள் யூதேயாவிலுள்ள பரிசுத்தவான்களின் தேவைகளை கவனித்துக் கொள்வதற்கான தங்கள் விருப்பத்தின் வெளிப்பாடாக தங்கள் சொந்த உடைமைகளை காணிக்கையாக கொடுத்தனர். அப்போஸ்தலனாகிய பவுல் புறவினத்தாரிடம் வந்தபோது, அவன் கிறிஸ்துவுடன் வந்து அவர்களுக்குள் கிறிஸ்துவை ஊழியஞ்செய்தான். இதன் விளைவு என்ன? இதன் விளைவு என்னவென்றால், புறவின விசுவாசிகள் தங்கள் முன்னாள் எதிரிகளான கிறிஸ்துவில் உள்ள யூத சகோதரர்களை பராமரிப்பதற்காக தங்கள் சொந்த பொருள்ரீதியான உடைமைகளை பங்காகக் கொடுத்தனர். புறவினத்தார் மாற்றப்பட்டு, மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டு, பரிசுத்தமாக்கப்பட்டு, மறுசாயவாக்கப்பட்ட பிறகு, அவர்களுடைய பழைய இருதயம் அகற்றப்பட்டு, ஒரு புதிய இருதயம் பொருத்தப்பட்டது. அது அவர்களுடைய யூத சகோதரர்களுக்காக அக்கறையுள்ள இருதயமாக இருந்தது. அவர்கள் இந்த அக்கறையை நடைமுறையான விதத்தில் பொருள்ரீதியான காரியங்களை கொடுப்பதன் மூலம் வெளிப்படுத்தினர். கிறிஸ்துவுடன் சென்று பொருள் உடைமைகளுடன் திரும்பியதன் மூலம் நடைமுறையான சபை வாழ்க்கையை பவுல் எடுத்துக்காட்டினார். இது அன்பில் உண்மையான தொடர்பு மற்றும் அக்கறையின் நடைமுறையான வெளியாக்கமாகும். ஆமென்.